பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும். அவரோட வார்த்தையை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது? பாஜக கூட்டணி தீர்மானிச்சாரா?
அண்ணா
பையனா கூட சமரசம் ஆயிட்டாரா?
பண பரிமாற்றங்கள் குறித்த முழுக்க முழுக்க சொத்து மற்றும் பண பிரச்சனை தான் அங்கே. கொள்கை பிரச்சனையோ இல்லை கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் தலைமைக்கு வராங்கன்ற பிரச்சனைலாம் அங்கே கிடையாது. எப்படி வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எப்படி அமெரிக்கா வந்து பஞ்சாயத்து பண்ணுது, அந்த மாதிரி gurumurthy போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு வராரு. gurumurthy நான் நட்பு முறையில் சந்திச்சேன்னு என்ன சொன்னாலும் கரடியாக கத்தினாலும் ஆக மொத்தம் அங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல தான் இருக்குது. அப்போ அடிப்படை என்ன பிரச்சனை? திருபாய் அம்பானி இறந்த பிறகு அங்கே சொத்து பிரிக்கிறதுல அண்ணன் தம்பிகளுக்குள்ள முரண் வந்துச்சு. அந்த சொத்து யார் பிரித்து வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? பஞ்சாயத்து பண்ணது சோனியா காந்தி, மன்மோகன் சிங், இவங்க தான் பண்ணி வச்சாங்க. இருபதாயிரம் கோடி உள்ள பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, அது வந்து துல்லியமாக தெரியாது. இதில் இந்த பஞ்சாயத்தில் வந்து கேட்டிங்கன்னா குடும்பத்துக்குள்ளே ஒரு சலசலப்பாகுது இல்லையா? அப்போ அங்கே வந்து இவர் வராரு, அவர் தான். அப்போ வந்து என்ன சொல்லியிருப்பார்? ஐயா உங்களுக்குள்ள நீங்கள் எப்படி வேணால் பழகிங்க, ஆனால் இதை வச்சு நீங்கள் வந்து திமுக பக்கம் போயிடாதீங்க. இதே கலைஞராக இருந்தாருன்னா இந்த இடத்துல அவருடைய அரசியலை காட்டுவார். இது வந்து அரசியல் சண்டை கிடையாது, கூட்டணிக்கான சண்டை கிடையாது. ஏற்கனவே வாங்கின பொட்டிக்காகவும் இனிமேல் வாங்க போகிற பொட்டிக்காகவும் ஏற்கனவே இருக்கிற பொட்டிக்காகவும் நடக்கிற சண்டை, அவ்வளோதான் சார்.
ஹோம்லைன் பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சேகுவா ஜெய்சங்கர் அவர்கள்.
வணக்கம் சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும். அப்போ இந்த வார்த்தையை, அவரோட வார்த்தையை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது? பாஜக கூட்டணி தீர்மானிச்சாரா?
அண்ணா
பையனா கூட சமரசம் ஆயிட்டாரா?
சார் ஒரு விஷயம் சார், இவங்க வந்து கண்ணாமூச்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், BJP யோட கூட்டணியில் வந்து இணையறதுலையோ அல்லது வந்து இணையாமல் இருக்கிறதுலையோ ஏற்படுற கருத்து முரண் கிடையாது. அன்புமணிக்கும் வந்து டாக்டர் டாக்டர் ராமதாஸுக்கும் உள்ள இடையே உள்ள பிரச்சனை கூட்டணியை வச்சு இந்த பிரச்சனை இல்லை. திமுகவோட நான் போகணும்னு நினைக்கிறேன், அதை வந்து தடுக்கிறாரு. இல்லை அதிமுகவோட நான் கூட்டணி போகணும்னு நினைக்கிறேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா BJP முட்டுக்கட்டையாக இருக்குது, BJP யோட வந்து கேட்டால் அன்புமணி கூட்டணிக்கு போகிறேன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரியான தள்ளுமுள்ளெல்லாம் கிடையாது. குடும்பத்தினர் மீது பல குறைகள் சொல்லும்போது அப்போ வந்து கேட்டினா கட்சியினர் மத்தியில் வந்து அன்புமணிக்கு வந்து ஒரு அவப்பேர் வரணும்னு சொன்னால் BJP யோட அலைன்ஸ் வந்து நான் போக வேணாம்னு சொன்னேன். ஆனால் இவர் வந்து கேட்டால் வந்து கூட்டணிக்கு போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என் காலை பிடிச்சின்னு அழுதாங்க அப்படிலாம் சொன்னார் இல்லையா? இதெல்லாம் முழுக்க முழுக்க என்னென்னா கூட்டணி குறித்து பிரச்சனை கிடையாது. அங்கே இருக்கிற வந்து சொத்துக்களை வந்து பிரிக்கிறதுல வந்து அல்லது ஏற்கனவே இருக்கிற வந்து வந்து பண பரிமாற்றங்கள் குறித்த முழுக்க முழுக்க சொத்து மற்றும் பண பிரச்சனை தான் அங்கே. கொள்கை பிரச்சனையோ இல்லை கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் தலைமைக்கு வராங்கன்ற பிரச்சனைலாம் அங்கே கிடையாது.
வேறு யாரும் தலைமைக்கும் அங்கே கிடையாது, உருவாக்கவும் இல்லை. இருக்கிற தலைமையும் ஒன்று கேட்டால் அன்புமணி தான். ஒன்று டாக்டர் ராமதாஸ், அவருக்கு பிறகு வந்து கேட்டால் அன்புமணி தான். இதை தாண்டி அங்கே வேறு யாருக்கும் வந்து செல்வாக்கு இருக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. அதெல்லாம் என்னன்னு கேட்டால் உள்ளே வந்து அங்கே சொத்துக்களை பிரிக்கிறதுல அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அவங்களுக்குள்ள, அவ்வளோதான். அதை வந்து என்னென்னா இவர் வந்து கேட்டால் வந்து அன்புமணியோட தலையீடு அதிகமாக இருக்கும்னு கேட்டால் அப்போ இவர் வந்து ஓரம் கட்டணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து காலங்காலமாக நடக்கிறது தான்.
இல்ல பயந்துட்டாரு ராமதாஸ் அவர்கள், பயந்துட்டாரா?
பயந்துட சார், பயந்துடார்ல சார்.
ஏன்னா கட்சி அவரை விட்டு கட்சி போகுதுன்னு ஒரு பயத்துல அவர் வந்துட்டாரோ?
இப்போ சார் அப்படி கிடையாது சார். இங்கே
இல்ல சார், சமீப காலமா திமுக கூட்டணி பக்கம் தான் போகணும்னு பேசியிருந்தவர் இன்னைக்கு இந்த வார்த்தை.
இல்லை இல்லை திமுக கூட்டணி இல்லை இல்லை திமுக கூட்டணி பக்கம் போகணும்னு பேசல. என்ன சொன்னாருன்னு கேட்டினா, இல்லைங்க இருங்க இருங்க
சார் நீங்களே பல நேர்காணல சொல்லியிருக்கீங்க, நீ என்கிட்ட வரணுமா நான் உங்ககிட்ட வரணுமான்னு ஸ்டாலினை பார்த்து கேட்டவர் தான் அவரு.
இல்லை இல்லை இருங்க இருங்க ஆஹா தம்பி ஆ இருங்க இருங்க தம்பி ஸ்டாலின் சொல்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இப்போ இப்படி எடுத்துங்க, இதுதான் உண்மையான விஷயம்.
இன்னைக்கு தம்பி ஸ்டாலின் சொன்னாரு அப்படின்னு
என்னன்னு கேட்டிங்கன்னா, வேல்முருகன் அதில் வந்து வெளியேறினவர் தான். ஆனால் இன்றைக்கி வந்து அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலு அப்படின்னு சொல்லி பேசினார். வேல்முருகனுடைய சொந்த தம்பியோ அண்ணனோ வந்து அவர் இருக்கிறார்ல, ஒரு திருமாவளவன், அவர் போய் சந்திச்சுட்டு வராரு.
திருமாவளவன்.
அப்போ என்ன பொருள் இதெல்லாம்? எனக்கு நீ சப்போர்ட் பண்ணு, உனக்கு வந்து டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. உச்சபட்சமாக என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் பஞ்சாயத்துன்னு உள்ள நுழைஞ்சுன்னு கேட்டால் வந்து எப்படி வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எப்படி அமெரிக்கா வந்து பஞ்சாயத்து பண்ணுது, அந்த மாதிரி gurumurthy போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு வர்றாரு. gurumurthy நான் நட்பு முறையில் சந்திச்சேன்னு என்ன சொன்னாலும் கரடியாக கத்துனாலும் ஆக மொத்தம் அங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல தான் இருக்குது. அப்போ அடிப்படை என்ன பிரச்சனை? இவர் சொல்கிற மாதிரி டாக்டர் சொன்னதில் இதுலேயே முரணாகுதா இல்லையா? BJP யோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காலில் விழுந்து அழுதாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ gurumurthy வந்து சந்திச்சுட்டு போகிறாருன்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறார்? என் நீண்ட கால நண்பர்ன்றாரு. நீண்ட கால நண்பர்ன்றாரு. நான் வந்து பல முறை சந்திச்சு பேசுகிறேன். அப்போ வந்து சைதை துரைசாமி இவங்கெல்லாம் வந்து கேட்டால் ஏதோ உங்கள் குடும்பத்தில் பஞ்சாயத்து பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க கொள்கை சார்ந்த பிரச்சனைலாம் கிடையாது. இந்த சொத்து பிரச்சனையில் இவங்க அணி மாறிட போகிறாங்க, நாளைக்கு திமுக பக்கம் போயிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு பதற்றப்பட்டு ஓடி வராரு gurumurthy. அதுதான் உண்மை. திமுக பக்கம் போகிறதுக்கான அந்த நடவடிக்கைகளை சமிக்கை தான் தம்பி வந்து மு க ஸ்டாலின் சொல்லி பேசுனது. உடனே சுதாரிச்சுக்கிட்டு என்ன செய்யறேன்னு கேட்டிங்கன்னா, திமுக லைன் எடுக்கவே இல்லை. திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து லைன் எடுக்கணும். திமுக பொறுத்த வரைக்கும் இந்நேரம் கலைஞர்ந்தாருன்னா இதில் ஒரு உள்ள அரசியல் பண்ணுவார். ஆனால் மு க ஸ்டாலின் தலைமையிலான யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசோ அல்லது கேட்டிங்கன்னா கட்சியில் இருக்க யாருமே வந்து கேட்டால் இந்த விஷயத்தை தலையிடவே இல்லை. அது முழுக்க முழுக்க அவங்க குடும்ப சொத்து பிரச்சனை, அது அரசியல் பிரச்சனை கிடையாது, குடும்ப சொத்து பிரச்சனை. இதன் மூலமாக வெடித்து வெளியே வந்து ஒருவேளை வந்து திமுக ஒரு கூட்டணிக்கு வந்திருந்தாங்கன்னா வேணா அப்போ வேணா அந்த காய் நகரத்தில் நடந்திருக்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட இவரை வந்து பேக்கெட் பண்ணிட்டாங்க கமலை, அது தேமுதிகவும் பேக்கெட் பண்ணுற நிலைமையில தான் இருக்கிறாங்க. அப்போ இதை தாண்டி இவர் வரணும்னு கேட்டால் இங்கே வந்து தேவையில்லாமல் விசிகாவோட ஒரு முரண்கள் இருக்குது. அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து முதல்ல முடியிட்டோம்னு சொல்லி பார்க்குறாங்க. இப்போ வந்து பஞ்சாயத்து வந்து அங்கே வந்து பண்ணக்கூடிய இடத்துல யார் வந்துட்டாங்கன்னா BJP வந்து பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் இப்போ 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 என்ன ஆக போகுது? எப்படி இருந்தாலும் வந்து கேட்டால் வந்து gurumurthy வந்து பேசினார்னா அவர் நீண்ட கால நண்பர் அப்படின்றாரு. தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலான்ட்டார் அரசியல் கூட்டணி. அப்போ தேர்தல் நேரத்தில் வந்து சேர போகிறாங்கன்றது. இப்போ வந்து அப்பா மகன் எல்லாம் இருக்காங்க. அங்கே சொத்து பிரச்சனை பஞ்சாயத்து நடக்குது. இது காலங்காலமாக நடக்கிறது சார். திருபாய் அம்பானி இறந்த பிறகு அங்கே சொத்து பிரிக்கிறதுல அண்ணன் தம்பிகளுக்குள்ள முரண் வந்துச்சு. அந்த அம்மாவும் இருந்தாங்க, திருபாய் அம்பானியோட மனைவி இருந்தாங்க. அந்த சொத்து யார் பிரித்து வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? பஞ்சாயத்து பண்ணது சோனியா காந்தி, மன்மோகன் சிங், இவங்க தான் பண்ணி வச்சாங்க இந்த பஞ்சாயத்து. அந்த மாதிரி கேட்டால் வந்து இது ஒன்று இருபதாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி உள்ள பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அது வந்து துல்லியமாக தெரியாது. இதில் இந்த பஞ்சாயத்தில் வந்து கேட்டிங்கன்னா குடும்பத்துக்குள்ளே ஒரு சலசலப்பாகுது இல்லையா? அப்போ அங்கே வந்து இவர் வராரு, அவர் தான். அப்போ வந்து என்ன சொல்லியிருப்பார்? ஐயா உங்களுக்குள்ளே நீங்கள் எப்படி வேணால் பழகிங்க, ஆனால் இதை வச்சு நீங்கள் வந்து திமுக பக்கம் போயிடாதீங்க. இதே கலைஞராக இருந்தாருன்னா இந்த இடத்துல அவருடைய அரசியலை காட்டுவார். இந்த குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சு அவர் பஞ்சாயத்து பண்ணுவார், எப்படியோ ஒன்று ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் வந்து மு க ஸ்டாலின் அந்த விஷயத்தில் வந்து அவங்க குடும்ப விஷயத்தில் தலையிடவே இல்லை. அவங்களுக்கு சொத்து பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும், அது கூட்டணி பிரச்சனை கிடையாது, அது சொத்து பிரச்சனை, அது அவங்களுக்குள்ளே தீர்த்துக்கிட்டோன்ற மாதிரி விட்டுட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல அவங்க உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. உள்ளே நுழைஞ்சுனா இப்போ வந்து திரும்ப வந்து என்ன சொல்கிறாரு கேட்டால், வலதுசாரிகள் வந்து ஆலோசனை ஆலோசனை சொல்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்துட்டாங்கன்றாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன வந்து வலதுசாரியோ இடதுசாரியோ அது குடும்ப சொத்து பிரச்சனை ஆகிப்போச்சு. எப்படியும் நீங்கள் கூட்டணியில் வந்து அவங்க வந்தாலும் திமுக கூட்டணியில் வந்தால் நீங்கள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க இல்லையா? என்னவோ நடந்துட்டு போகுதுன்றது கடந்து போயிடும் நம்ம. ஆனால் கருத்து சொல்கிறாரு என்னன்னு கேட்டால், வலதுசாரிகள் வந்து உள்ளே வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துன்னு ஆயிடுச்சு. அது வலதோ இடதோ அது அவங்களுக்குள்ள ஏற்கனவே என்டிஏல இவங்க சேர்ந்தவங்க தானே சார். அதனால் நமக்கு ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து பாமக ரெண்டாக உடஞ்சிரும், இல்லை பெரிய பிளவு சந்திக்கணும், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு என்ன சொல்றேன்னா மீடியா கண்டென்ட் தான் இவங்க பயன்பட்டாங்களே தவிர டாக்டர் அன்புமணியாக இருக்கட்டும், டாக்டர் ராமதாஸாக இருக்கட்டும், இது முழுக்க முழுக்க கூட்டணிக்கான பிரச்சனையே கிடையாது. குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பிரச்சனை, அவ்வளோதான். சொத்து பிரச்சனை அவ்வளோதான். இதை வந்து வந்து gurumurthy வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான்.
ஆனால் பாமகவில் பயணித்த கோகாமணி அவர்கள் என்ன குறிப்பிட்டு பேசினாருன்னு நமக்கு நல்லா தெரியும். ஒன்று நான் ஊரை விட்டு ஓடிடணும், இல்லை நான் சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை முன் வச்சாரு.
அதெல்லாம்
இன்னைக்கு அவர் இல்லை, ரெண்டு பேரும் சமரசம் ஆயிட்டாங்க, ஒத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சார் அவ்வளோதானே சார் பண்ண முடியும். இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? இதை தாண்டி கேட்டால் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆள் கிடையாது சார். இப்போ அன்புமணி தவிர்த்து வேறு யார் இருக்கிறாங்க? அங்கே என்ன வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கான பிரச்சனை இல்லை, சொத்து பிரச்சனை. சொத்தை பிரிக்கும் போது ஐயா பெரியவருக்கு வயசாயிடுச்சு, அவருக்கு பின்னாடி இப்போ இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தர் செப்பரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் ஏதோ அவங்களுக்குள்ள கருத்து வேற்றுமை அவ்வளோதானே தவிர அதில் தொடர்ச்சியாக வந்து நீட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நினச்சேன்னா அவங்களை கட்சியிலே வச்சுக்க மாட்டேன்றது தான் பொருள். அது அதில் அவங்களுக்குள்ள வந்து குடும்ப கல்ச்சர்னு ஒன்று இருக்குல்ல சார், குடும்ப கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது.
அந்த குடும்ப கலாச்சாரத்தில் வந்து எந்த மாதிரியான பேச்சுக்கள் தள்ளு முள்ளு நடக்கும் சொல்ல முடியாது. அது ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிறது.
அப்போ ராமதாஸ் அவர்கள் இறங்கி வந்துட்டாரா?
இறங்கி வந்து தான் கேட்டீங்கன்னா இறங்கி கொண்டு வந்துட்டாங்கன்னு வேணா சொல்லலாம். இப்போ எப்பவுமே சார், நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒன்று யாராவது ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா டாக்டரை விட ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் யாராவது அவங்க மதிக்கக்கூடிய நபர்கள் யாராவது இதில் பஞ்சாயத்தில் ஈடுபடணும். இது நீண்ட காலமாக பஞ்சாயத்து கேட்டால் வார்த்தைகள் வந்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்குது. இவர் வந்து காலில் வந்து அழுதாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்புறம் வாட்டர் பாட்டில் அம்மா மேலே தூக்கி அடிச்சாரு இதுன்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி ஒரு ஒரு குற்றச்சாட்டாக வந்து அன்புமணி மீது சொல்லிகிட்டே வரும்போது கேட்டினா இருக்க இருக்க வந்து அந்த அன்புமணின்ற பிம்பம் உடையுது இல்லை. ஐயோ அம்மா மேலேயே வந்து வாட்டர் பாட்டில் தூக்கி அடிச்சவர் அவர், இவர் வந்து இப்படி வந்து இது வந்து நமக்கு தெரிந்த விஷயங்கள். இன்னும் குடும்பத்துக்கு உள்ள ஒரு எந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்கள் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது இல்லை. ஸோ அதனால் இது நீயா நானான்ற போட்டியை வந்து நம்ம முடிச்சு வைப்போம்னு கூட நினச்சிருக்கலாம். சைதை துரைசாமி நினச்சிருக்கலாம். இல்லை வந்து இவங்க நீண்ட கால நண்பர்கள், குடும்ப நண்பர்கள் இருக்காங்க. இப்போ தானே சொல்கிறாரு சைதை துரைசாமி எனக்கு முப்பது வருஷம் பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பட் நமக்கே நாற்பது வருஷமாக தெரியும் சைதை துரைசாமியை. ஆனால் அவர் கம்மியாக தான் சொல்கிறாரு. ஸோ முப்பது முப்பது வருஷம் பழக்கம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. gurumurthy எத்தனை வருஷம் பழக்கம்னு சொல்லவே இல்லை. ஆனால் சைதை துரைசாமியை சொல்கிறாரு. ஸோ அதை ஒரு பெருமையாக நினைக்கிறாரு. வந்து கேட்டினா gurumurthy வந்து பேசுகிறத இதெல்லாம் வந்து நினைக்கிறேன் வந்து இவர் கொஞ்சம் பெருமையாக எடுத்துக்கிறாரு. அப்போ இங்கே வந்து கேட்டிங்கன்னா அன்புமணி கை வந்து ஒடுங்கிடும் தான், டாக்டர் ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கை ஓங்கிரும்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா இவங்க வந்து வந்து பேசக்கூடியவங்க எல்லாருமே கேட்டிங்கன்னா அன்புமணி கிட்ட பேசுன மாதிரி தெரியல. ஒரு வேளை ஃபோன் ஓவர் ஃபோனில் பேசலாம். அண்ணா அன்புமணி வீட்டுக்கோ அல்லது அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அலுவலகத்துக்கோ போய் பேசுன மாதிரி தெரியவே இல்லை. எல்லாமே வந்து டாக்டர் ராமதாஸ் கிட்ட வந்து பேசுகிறாரு. அதுக்காக ராமதாஸ் சென்னை வந்து அவரை போய் சந்தித்து ஏதோ பேசியிருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு செட்டில்மெண்ட் நடக்குது.
இப்போ நம்ம இதை எப்படி சார் எடுத்துக்கிறது? ஐயா ராமதாஸோட இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அப்போ அதிமுகவோ பாஜக கூட்டணியில் தான் இணைய போறாருன்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க.
அது அதுதான் அப்படி அப்படிதான் அப்படிதான் இருக்கும் சார். ஏன்னா இங்கே ஒரு விஷயம் நல்லா பண்ணீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் கூட திமுகவில் வந்து எத்தனை கட்சியில் சேர்த்துக்க முடியும்? திமுக என்ன வலிமையான கூட்டணியாக இருக்குது அங்கே நம்ம பார்க்குறோம், வலிமையான கூட்டணி இருக்குது. இப்போ ஏற்கனவே வந்து அங்கே வந்து விசிகா வந்து இவங்க வந்தாங்கன்னா அங்கே ஒரு முட்டுக்கட்டை தான் வச்சுக்கோங்களேன். விசிகா வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து வேல்முருகனும் இருக்கிறாரு. வேல்முருகன் கூடுதலாக சீட்டு கேட்க போகிறாரு. அதுக்கான விசுவாசமான வேலைகளை திமுக ஆதரவாக செய்கிறாரு. அதுதான் விஜய் மீதான தாக்குதல். அதுதான். அப்போது ஏற்கனவே வந்து கேட்டால் நாம் தமிழர்லேருந்து அங்கேருந்து ஸ்கிராப் நிறைய இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும்ல, ஸ்கிராப் தான் சார், அது சொல்லி தான் ஆகணும். இப்போ நாம் தமிழில் ஸ்கிராப், இப்போ சீமான் வந்து எதெல்லாம் வந்து வேஸ்ட்டு ஸ்டோர் ரூமில் தூக்கி போடுங்கன்னு சொன்னாரோ அவங்களெல்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேல்முருகன் வந்து வீடு கட்டுறாரு. புரியுதுங்களா சொல்கிறது? ஸோ அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அதன் மூலமாக வந்து திமுகவில் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கூட கேட்கலாம். ஏன்னா வந்திருக்கிறவங்களாவது கொடுங்க, ஏன்னா என் கட்சியில் இருக்கிறவங்க என் ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுத்தா போதும்.
வந்து மீதி வெளியில் நம்பிக்கையோடு வந்திருக்கிறாங்க, நாம் தமிழ்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கூடுதலாக ஒரு ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ கூட கேட்கலாம், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது வேல்முருகனையும் வச்சுக்கிட்டு திருமாவளவனையும் அவர்களையும் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்கள் வந்து உள்ளே சேர்க்க முடியும்? எத்தனை கட்சி தான் சேர்க்க முடியும்? ஏன்னா இப்போ தேமுதிகவும் ரெடியாக இருக்குது. அப்போ ஒரு வலிமையான ஒரு கூட்டணி இருக்குது. அப்போ வந்து கேட்டால் அந்த சைடு போகிறாங்களா, போய்கிட்டோம் தாராளமாக. ஏன்னா வன்னியர்கள் வந்து பெருவாரியான வன்னியர்கள் வந்து கேட்டினா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. அதுவும் இந்த அப்பம் போல சண்டையில் வந்து கேட்டினா இன்னும் நொந்து நூலாயிட்டாங்க. இப்போ இவர் வெளியில் சொன்னார், யார் கோகாமணி வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எங்கன்னா ஓடிடலாமா இருக்குது, இல்லை வந்து சூசைட் பண்ணிக்கலாமான்னு இருக்குது சொல்லிட்டார்ல. அங்கே பல பேர் சொல்லாமல் பல பேர் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் யாரும் வந்து BJP யோட போனாலும் கூட சுத்தமாக வந்து தொண்டர்கள் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் தொண்டர்கள் சொல்கிறேன், நான் வன்னியர்கள் சொல்கிறேன். ஸோ வன்னியருடைய ஓட்டு இவங்களுக்கு ஏற்கனவே வந்து பறி கொடுத்தவங்க தானே. ஸோ அதனால் பெரிய வந்து இதனால் கேட்டீங்கன்னா ஒன்றா இவங்களுக்கு ப்ளஸ் வேணா கேட்டால் அவங்களுக்கு வேணால் ப்ளஸ் ஆகலாம். எடப்பாடிக்கு வேணா அதிமுக கூட்டணிக்கு வேணால் இது வந்து ப்ளஸ் ஆகலாம். தவிர வந்து அண்ணா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போகிறது இவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவு கிடையாது. ஏன்னா இவங்ககிட்ட இவங்க வந்து வேல்முருகன் இருக்கிறாரு ஒரு பக்கம், இல்லை இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாராவது பிளவு பண்ணோன்னா வந்து கோக்காமணி போன்றவர்களாம் விசுவாசிங்க அவங்கள அவங்கள வச்சு
சோசியல் மீடியாவில் ஒரு வைரலாக ஒரு வீடியோ என்னென்னா, ராமதாஸோட ஐயா ராமதாஸோட ஒரு அறிக்கையை வச்சு நேரம் இன்னும் கனிந்து வரல அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு நேரம் கணிக்கலையா பொட்டி கசிக்கலையா அப்படின்ற ஒரு கெடப்பில் இருக்காங்க பாமக.
இல்லை. அதுதான் சார் இப்போ இப்போ என்ன இப்போ நடக்க போகுது?
எப்பவுமே பாமகவுக்கு அந்த
இப்போ என்னன்னா கூடுதலாக இப்போ பாருங்க, நேரடியாக அன்புமணியோ அல்லது ராமதாஸோ வந்து எடப்பாடி கிட்ட வந்து பெட்டிக்கான பேரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது பேரம் பேசுறதுக்கே சில பேர் வந்துட்டாங்க. சில பேர் தான் நான் சொல்லியிருக்கிறேன், அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களே வந்து கேட்டினா மீடியேஷன் பண்ணிப்பாங்க. அதான் நடக்க போகுது. ஸோ அதனால் கேட்டால் எப்படி இருந்தாலும் வந்து கேட்டால் இவங்க வந்து ஒன்று இந்த பக்கம் போய் ஆகணும், இல்லை அந்த பக்கம் போய் ஆகணும். சீமான் மாதிரி நான் வந்து நான் எந்த பக்கமும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நிற்க முடியாது. அவர் கூட்டணியே இல்லைன்னு நிற்கிறார்ல, அந்த மாதிரி நிற்க முடியாது. எங்கேயாவது ஒரு கூட்டணிக்கு போய் தான் ஆகணும். ஒன்று திமுக தரப்புக்கு போய் ஆகணும். உடையிறது நடக்கவே நடக்காது. ரெண்டாக உடையுது பாட்டாளி மக்கள் கட்சி, மூணாக உடையுது, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அங்கே இருக்கிறதே ஒரு தலைமை தான். அவருக்கு பிறகு வந்து இவர் தான் ஆயிடுச்சு. இதில் வந்து அன்புமணி போய் தனியாக போயிட்டு ஒரு கட்சி தொடங்கிடுவாரா? அதுவும் நடக்காது. அதுவும் செய்ய வேண்டிய சாத்தியம் கிடையாது. அப்போ இருக்கிற வரைக்கும் அவர் பெரிய இருக்கிற வரைக்கும் அப்போ அங்கே குடும்பத்துக்குள்ளே ஒரு செட்டில்மெண்ட்டில் ஏதோ அங்கே சிக்கல் நடக்குது. அந்த செட்டில்மெண்ட்டுக்கு அவங்க இறங்கி வந்துடுவாங்க. அவ்வளோதான் நடக்கும். அன்புமணி இதை தாண்டி அன்புமணியும் ஒன்றும் செய்ய முடியாது சார். இதுக்கு மேலே என்ன ஒரு கட்சி விட்டு வந்து சப்போஸ் கட்சி விட்டே நீக்கினால் கூட இப்போ இன்றைக்கி இன்னும் ஸ்ட்ரென்த் அதிகமாகிடுச்சு. gurumurthy வந்துட்டாருனாலே gurumurthy சொல்கிறது தான் வந்து அமித்ஷா கேட்க போகிறாரு, அங்கே இருக்கிறவங்க வந்து டெல்லியில் இருக்க தலைமை கேட்க போகுது. அப்போ இவருடைய செல்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணிக்குன்னு ஒன்றும் பெரிய தனி செல்வாக்கு இல்லை. அந்த லாபி எதுவும் BJP யில் அவருக்கு இல்லை, அது நல்லா தெரியுது. ஸோ பெரியவர் பக்கம் தான் நிற்கிறாங்க.
அதுவே வந்து ஒரு பின்னடைவு தான். கொஞ்ச நாளுக்கு அன்புமணி சைலண்ட்டாக அமைதியாக கடந்து போகணும், அவ்வளோதான். அவங்களுக்குள்ள ஒரு அமிக்கபிளாக அப்படியே போவாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் குடும்பம். அதனால தான் நான் சொன்னேன் குடும்ப கல்ச்சர். நான் எதுக்கு சொல்கிறேன், குடும்ப கலாச்சாரத்தில் வந்து இந்த மாதிரி சண்டை, இந்த சொத்து சண்டை இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றாயிருவாங்க. இது வந்து அரசியல் சண்டை கிடையாது, கூட்டணிக்கான சண்டை கிடையாது. இது ஏற்கனவே வாங்கின பொட்டிக்காகவும் இனிமேல் வாங்க போகிற பொட்டிக்காகவும் ஏற்கனவே இருக்கிற பொட்டிக்காகவும் நடக்கிற சண்டை, அவ்வளோதான் சார். அதை நாம நம்ம கேட்டினா ஏதோ வந்து இது போட்டி சண்டைன்னு நினச்சிக்கிறோம், கூட்டணிக்கான போட்டி சண்டைன்னு நினச்சிக்கிறோம். அது கிடையாது.
போட்டி சண்டையில் பொட்டி சண்டை.
பொட்டி சண்டை, போட்டி சண்டை, பொட்டி சண்டை இது.
நன்றி சார்.
நன்றி சார்.